அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க.
ஹலோ வியூவர்ஸ், தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் கனிமொழி தங்கியுள்ள வீடு மற்றும் அவரது அலுவலகத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தி வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி லோக்சபா தொகுதியில் திமுக சார்பில் கனிமொழி போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் களமிறங்கியுள்ளார். நாளை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் தூத்துக்குடியில் பணப்பட்டுவாடா தீவிரமாக நடைபெற்று வருவதாக புகார்கள் எழுந்தது. நேற்று இரவு முதலே ஓட்டுக்கு முன்னூறு ரூபாய் அளவில் பணப்பட்டுவாடா செய்யப்படுவதாக ஒரு தகவல் வெளியானது. இந்த நிலையில் தூத்துக்குடி குறிஞ்சி நகர் என்ற பகுதியில் கனிமொழி தங்கியுள்ள வீடு மற்றும் அலுவலகங்களில் நேற்று இரவு பத்து பேர் கொண்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தி வருகிறார்கள். கனிமொழியின் வீடு மற்றும் அலுவலகத்தின் உள்ளே செல்வதற்கும் உள்ளே இருந்து வெளியே செல்வதற்கும் யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. வருமான வரி சோதனை நடைபெறுவது தெரிந்ததும் திமுக நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள் மற்றும் தொண்டர்கள் குறிஞ்சி நகரில் உள்ள வீட்டை சுற்றி திரண்டனர். எனவே கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே வேலூரில் பணப்பட்டுவாடா புகாரை தொடர்ந்து லோக்சபா தேர்தல் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது கனிமொழியின் வீடு மற்றும் அலுவலகத்தில் அதிரடி சோதனை நடைபெறுவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இது ஒரு பக்கம் இருக்க, நேற்று பார்த்தீங்கன்னா வேலூரில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் அவர்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா நடந்தது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால அங்கே வந்து தேர்தல் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்க வீட்டிலேருந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் ரொக்க பணம் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்களுக்கு வந்து பணப்பட்டுவாடா செஞ்சிருக்காங்க. இந்த இடத்துல தேர்தல் நடந்தால் முறைப்படி வந்து தேர்தல் நடக்காது, யார் பணம் கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு அதிகமாக போகும், அதனால தேர்தலை ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து வேலூரில் மட்டும் தேர்தலை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. இதனால வேலூர் தொகுதி மக்கள் எல்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு அஞ்சு கட்சிகள் பார்த்தீங்கன்னா நாற்பது தொகுதியில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் அந்தந்த தொகுதியில் மட்டும் நிற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப கவலையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கவலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா செஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு தான் வந்து அதிக ஓட்டு விழும். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து தேர்தலை ரத்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்ச ஒரே காரணத்தினால தேர்தல் பார்த்தீங்கன்னா தற்போது ரத்தாக இருக்குது. அது திரும்ப எப்போ நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த நிலையில தான் தற்போது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் வீட்டில் வந்து பணப்பட்டுவாடா செய்யப்படுறதா நிறைய தகவல் கிடைச்சதுனால இப்போ பார்த்தீங்கன்னா ரைடு நடந்துட்டு இருக்கு. ஸோ ஏன்னா இங்கே என்ன நடக்க போகுது, அதனால இங்கேயும் வந்து வேலூரை போல தேர்தல் ரத்தாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.